அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து ஸானவியா அல் ஜுஸ்உ ஸாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தொல்கு தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே கியூஆர் ஸ்கேன் கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ், தஸ்கீர் என்ற பாடத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து தஸ்கீரில் முதல் பகுதியில் நான்கு பாடத்தை நாம் கண்டோம். தஸ்கீர் என்றால் என்ன? ஒரு வார்த்தைக்கு சிறியது அல்லது இலக்காரமானது இல அல்லது குறைவாக இருக்கிறது என்பதை குறிப்பதற்காக தஸ்கீர் சீகா பயன்படுத்தப்படும் என்றும், அதே போல ஃபுஐல் வசனில் வரும் மூன்று எழுத்தாக இருந்தால் அதற்கு தஸ்கீர் ஃபுஐல் வசனும், நான்கு எழுத்தாக இருந்தால் அதற்கு தஸ்கீர் ஃபுஐல் வசனும், அதே போல ஒரு நான்கு எழுத்திலிருந்து அந்த நான்காவது எழுத்து தனீசுடைய தாவாகவோ இல்லை தனீசின் மக்சூரான அலிஃபாகவோ மம்தூதான அலிஃபாகவோ அல்லது அலிஃப் நூன் ஜாயிதாவாக இருந்தாலோ அல்லது அஃஆல் வசனில் வந்தாலோ அப்பொழுது அந்த நான்கு எழுத்து நான்கு எழுத்துக்கு ஃபுஐல் வசன் தான் கொடுக்கப்பட வேண்டும் என்றும், அதே போல நான்கு எழுத்து அசலாக இருந்து ஐந்தாவது எழுத்து ஆறாவது எழுத்து தனீசுடைய தாவாகவோ, அதே போல அலிஃப் ஹம்சா மம்தூதான அலிஃபோ அல்லது மக்சூரான அலிஃபோ அல்லது அலிஃப் நூன் ஜாயிதாகவோ வந்தாலோ அப்ப நான்கு எழுத்தின் ஃபுஐல் வசன் கொடுக்க வேண்டும் என்றும், அதே போல் கடைசியாக இரண்டாம் எழுத்து இல்லத்தாக இருந்தால் ஒரு அம்சாவை விட்டும் அலிஃபாக மாறியிருந்தால் அல்லது அந்த அம்சாவுடைய நிலைமை தெரியவில்லை என்றால் அப்பொழுது அலிஃபாக இருந்தால் அல்லது அந்த அதிகப்படியான அலிஃப் ஜாயிதாவான அலிஃபாக இரண்டாம் எழுத்து இருந்தால் அப்பொழுது அதற்கு நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த அலிஃபை வாவாக மாற்ற வேண்டும் என்றும், இல்லத்தாக எழுத்து பொதுவாக இருந்தால் அதனுடைய அசலின் பக்கம் திருப்ப வேண்டும் என்றும் நாம் தெளிவாக கடந்த பாடங்களில் கண்டு கொண்டிருக்கிறோம். நான் முன்னாடியே கூறியதை போல இந்த மூன்றாம் பாகம் நம்மளுக்கு முன்னாலே போன அதே மாதிரி இது இருக்காது. காரணம், இங்க மொத்தமா பாடங்களை மொத்தமாக நடத்திவிட்டு அந்த மொத்த பயிற்சிகளை பின்னாடி தருகிறார்கள். அதனால நாம் பாடத்தை முடித்து விட்டோம். இப்ப ஒரு நீண்ட பயிற்சி தஸ்கீருக்காக நம்மளுக்கு கொடுக்க இருக்கிறார்கள். அதே போல் இதிலே நம்மளுக்கு என்ன கொடுக்கிறார்கள்? கேள்வி பதில்களும் நம்மளுக்கு கொடுக்கிறார்கள். அந்த கேள்விகள் பதில்களையும் பார்ப்போம். அதுக்கு பயிற்சிகள் பார்ப்போம். இன்னும் இதுல கூடுதல் தகவல்களாக நமூத எடுத்துக்காட்டுகள், நிறைய எடுத்துக்காட்டுகளும் நமக்கு தருகிறார்கள். வாருங்கள், இது அனைத்தையும் தொடர்ந்து நாம் என்ன செய்வோம், காண்போம். இதை கண்டு முழுமையாக முழு பயனையும் அடைவோம். வாருங்கள், பாடத்தை முடித்து விட்டோம். இப்போ தொடர்ந்து கேள்வி பதில்களை காண இருக்கின்றோம். இதுவரை நாம் இதுக்கு முன்னாடி கண்டதில்லை. இப்பொழுதுதான் முதல் முறையாக கேள்வி பதில்களை கண் காண இருக்கின்றோம். இதை பற்றி நாம் கடந்த பாட பாடங்களை நாம் பார்த்ததுதான் ஒரு கேள்வி பதிலாக எப்படி எழுத வேண்டும் என்று நம்மளுக்கு சொல்லித் தருகிறார்கள். இது மிக மிக நம்மளுக்கு ஆஹ் பயிர் பயிற்சி பரீட்சையில் நம்மளுக்கு அரபியில் ஒரு கேள்விக்கு எப்படி பதில் அரபியில் எழுத வேண்டும் என்பதற்கு இந்த பயிற்சி ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இதே போல இது அஃதலுல் உலமாவிலும் நம்மளுக்கு இதை வைத்துள்ளார்கள் பாடத்திட்டத்தில். அதனால் அந்த அஃதலுல் உலமா கேள்விக்கு பதில் நாம் கூறுவதற்கு இந்த ஒரு கேள்வி பதில் பயிற்சி மிகவும் இலகுவாக இருக்கும். அரபியில் எப்படி எழுத வேண்டும், பதில் எப்படி எழுத வேண்டும் என்று இந்த கேள்வி பதில்களின் மூலம் நம்ம என்ன செய்து கொள்ளலாம், அழகாக தெரிந்து கொள்ளலாம். வாருங்கள், இப்பொழுது கேள்விகளை பார்ப்போம், கேள்வி பதில்களை காண்போம். அதற்கு பிறகு நம்மூதஜ் எடுத்துக்காட்டுகளை காண்போம். அதற்கு பிறகு பயிற்சிகளை தொடர்ந்து காண்போம். சாதாரணமா பயிற்சியில நம்ம பாடத்துல எல்லாத்தையும் தெளிவா பார்த்துட்டோம். இப்பொழுதும் கேள்வி பதில்களை மட்டும் எப்படி எழுதணும் அதை பார்த்துக்கோங்க. அதே போல அர்த்தமும் வைத்து விடுவோம். மத் தஸ்கீரு, தஸ்கீர் என்றால் என்ன? பதில் இது சரியா? அத்தஸ்கீரு, தஸ்கீர் என்பதாகிறது. இந்த மாதிரி பொதுவா கேட்டா நம்மளுக்கு காய்தால இருக்கிறத அப்படியே எழுதுனா என்னது கரெக்டா இருக்கும். நம்ம காய்தாக்கள் ஒவ்வொரு பாடத்தின் கீழும் காய்தா தராங்களே, அந்த தஸ்கீர் என்றால் என்னன்னு காய்தா கொடுத்துருவாங்க. அது அப்படியே சின்னதா நம்ம என்ன செஞ்சிடலாம், எழுதிடலாம். இப்போ தஸ்கீரு, தஸ்கீர் என்பது ஹுவ, தஸ்கீர் என்பது சிறுமையாக்குதல் அர்த்தம் சொல்லிட்டு இது அரபிலே மனப்பாடம் பண்ண சொன்னோம்ல. அப்ப தஸ்கீர் என்பது ஹுவ அது என்ப அதுவாகிறது தஹ்வீலுல் இஸ்மில் முஅரபி, முஅரபான ஒரு இஸ்மை திருப்புவதா இருக்கும். இலா ஃபுஐலின் அவ் ஃபுஐலின், ஃபுஐல் அல்லது ஃபுஐல் வஸ்னின் பக்கம் திருப்புவதா இருக்கும். எதற்காக? லித்தலாலதி அலா சிகரி மதுலூலிஹி அவ் கில்லதிஹி அவ் ஹகாரதிஹி. ஆஹ் அந்த முஅரபான இஸ்மின் கருத்து சிறுமையின் மீதோ அல்லது அந்த கருத்து குறைவாக இருப்பதின் மீதோ அல்லது அந்த கருத்து அந்த அர்த்தம் ஆஹ் இழிவாக இருப்பதின் மீதோ அறிவிப்பதற்காக வேண்டி ஃபுஐல் அல்லது ஃபுஐல் வஸ்னின் பக்கம் முஅரபான இஸ்மை திருப்புவதாய் இருக்கும். இதுதான் தஸ்கீர். சரியா? அடுத்து பாருங்க, வமா சியகுஹு, இன்னும் அந்த தஸ்கீருடைய சீகாக்கள் என்ன? இதுக்கு எப்படி அரபியில் எழுதணும் பாருங்க. சியகுஹு தஸ்கீருடைய சீகாக்கள் ஆகிறது யுசாகு சுலாசியு அலா ஃபுஐலின், மூன்றெழுத்தை சார்ந்த வார்த்தை ஃபுஐல் என்ற வசனின் பிரகாரம் சீகா எடுக்கப்படும். வர்ருபாஇயு இன்னும் நான்கு எழுத்து சார்ந்த வார்த்தை சீகா எடுக்கப்படும். பித்தஹ்வீலிஹி அலா ஃபுஐலின், ஃபுஐல் என்ற வசனின் பிரகாரம் அந்த நான்கு எழுத்து சார்ந்த வார்த்தையை திருப்புவதை கொண்டு நான்கு எழுத்து சார்ந்த வார்த்தை சீகா எடுக்கப்படும். இவ்வளவுதான், ஒரு லைன் கரெக்டா இருக்கும். சரியா? அடுத்து பாருங்க, மா அக்ராலு தஸ்கீரி, தஸ்கீருடைய நோக்கங்கள் என்ன? இப்ப இந்த நம்ம இது நம்ம மறுபடியும் ஃபுல்லா பார்த்தாச்சு பாடத்துல. இங்க ஒவ்வொன்றையும் நம்ம மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து விளக்குனா ஒரு பாடத்தை ரெண்டு வாட்டி நடத்துற மாதிரி ஆயிரும். அதனால நம்மளுக்கு இந்த பயிற்சியின் மூலம் எப்படி பாடத்துல பார்த்ததை ஞாபகம் வச்சுட்டு அதுக்கப்புறமா எப்படி எழுதணும்னு இதுல கத்துக்கோங்க. அதான் இந்த பயிற்சியோட ரொம்ப முக்கியமான நோக்கம். நம்ம படிச்சதை எப்படி எழுதி இப்ப கேள்வி கேட்டால் அது அரபியில் எப்படி எழுத வேண்டும் என்பதை இந்த பயிற்சி மூலம் நம்ம என்ன செய்து கொள்வோம், கற்றுக்கொள்வோம். பாருங்க, அடுத்து என்ன கேட்கிறாங்க? மா அக்ராலு தஸ்கீரி, தஸ்கீருடைய நோக்கங்கள் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டா பெரிய கேள்வி. பாருங்க எப்படி பதில் சொல்றாங்க. அக்ராலு தஸ்கீரி, ஒரு தஸ் தஸ்கீருடைய நோக்கங்கள் ஆகிறது அத்தலாலத்து அலா சிக்ரில் சிக்ரி மதுலூலி. ஆஹ் அந்த தஸ்கீர அதனுடைய நோக்கம் என்ன? தஸ்கீர், அந்த தஸ்கீருடைய கருத்தின் சிறுமையின் மீது அறிவிப்பது. சரியா? மிஸ்ல உதாரணம் ஆஹ் நுஹைருன், நுஹைரை போல. நுஹைருனா ஐ அதாவது நஹருன் சகீருன், சிறிய ஆறு. இப்ப தஸ்கீரா வந்திருக்கு. இதோட நோக்கம் என்ன? இப்ப இப்படி சொன்னதுக்கு ஃபுஐன்னு சொன்னதுக்கு நோக்கம் என்ன? சின்னது, சிறுமை, சிறுமையின் மீது அறிவிக்கிறது, சின்ன ஆறு, அதான் போட்டிருக்காங்க நஹருன் சகீருன். சரி, இது ஒரு நோக்கம். ஓகேவா? அவ் கில்லத்திஹி, அல்லது அந்த தஸ்கீருடைய வார்த்தையின் குறைவின் மீது, அதனுடைய கருத்தே குறைவின் மீது அறிவிப்பது. அப்ப அதனுடைய அர்த்தம் என்ன செய்யும்? குறைவின் மீது அறிவிக்கும். சரியா? அப்ப மதுலூல்னா அந்த வார்த்தை எதை அறிவிக்கின்றதோ அதான் மதுலூல். அப்ப ஒரு வார்த்தையின் மதுலூல்னா அதோடைய அர்த்தம். சரியா? அப்ப அதோடைய அர்த்தம் குறைவு மீது அறிவிப்பதற்காக அறிவிப்பதின் அறிவிப்பதன் மீதா இருக்கும். அதான் அகராலு தஸ்பீஹ் முபத்ததா, இந்த தலாலத்துன்றது ஹபர். அப்ப குறைவின் மீது அறிவிப்பதா இருக்கும். மிஸ்ல உதாரணம் துரைஹி மாதுன், சில திருகங்கள். அப்ப ஐ அதாவது தராஹிமு கலீலத்துன், குறைவான திருகங்கள். அப்ப சின்ன திருகம் பெரிய திருகம்னா இல்ல, திருகம்னா எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கும். இப்ப துரைஹிம கொண்டு என்ன நோக்கம்? துரைஹிமாத்தை கொண்டும் சில திருகங்கள், கொஞ்சமா திருகங்கள் கம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அப்ப கலீல் தான் சொல்ல முடியும், சகீர்னு சொல்ல முடியாது. அப்ப இங்க தஸ்கீருடைய நோக்கம் என்ன? குறைவின் மீது அறிவிப்பதற்காக.
அவ் ஹகாரத்திஹி, அல்லது அந்த தஸ்கீருடைய அர்த்தம் இழிவாக இருப்பதன் மீது அறிவிப்பதற்காக. மிஸ்ல உதாரணம் உவைலிமுன். அப்போ உவைலிம் என்பது என்னது? ஆலிம் என்பதுடைய ப தஸ்கீர் தான் உவைலிம். அப்ப சின்ன அறிவு. அப்ப இதுக்கு சின்ன அறிவுன்றாங்க, பெருசா அவனுக்கு ஒண்ணும் தெரியல, இவ்வளவு சின்ன அறிவா இருக்கு. அப்ப இழிவாக்க, இது ஒண்ணும் அவ்வளவு பெரிய இல் இல்முலாம் இல்லையே, ஆஹ் என்னது சின்ன இல்மு, சின்ன கல்வியா தானே இருக்குன்னு என்னது இழிவாக்குவதற்காக சொல்றது. சரியா? அடுத்து அவு பயானு குருபி ஜமா ஆஹ் குரு அவு பயானி குருபி ஜமானி, காலம் நெருக்கமா நெருக்கமாக இருக்கிறது என்பதை விளக்குவதன் மீது அறிவிக்கும். மிஸ்லு உதாரணம் எப்படி? குபைலுல் குரூபி, ஆஹ் மறைவதற்கு கொஞ்சம் முன்னால். சரியா? அப்ப கொஞ்சம் முன்னால் குபைல், ஓகேவா? கபலனா முன்னால், குபைல்னா கொஞ்சம் முன்னால், கொஞ்சம் நெருக்க, காலத்துக்கு கொஞ்சம் நெருக்கம் காட்டுது. அவ் அல்லது பயானி குருபில் மக்கானி, இடம் நெருக்கமாக இருப்பதை விளக்குவதின் மீது அறிவிக்கும். மிஸ்டர் உதாரணம் ஆஹ் புஐதுல் மதரசதி, மதர்சாவுக்கு கொஞ்ச தூரம். இப்ப புஐதுல் மதரசானா மதரசாவின் தூரம்னு அர்த்தம். ஆஹ் அப்ப அதே புஐதுனா கொஞ்ச தூரம், அப்ப கொஞ்சம், அப்ப குறுபு, ஓகேவா? அவ் அல்லது லித்தம்லீஹிஹி, அல்லது அந்த கருத்தை, அந்த தஸ்வீருடைய அர்த்தத்தின் கருத்தை எனது சுவையூட்டுவதற்காக. சுவையூட்டுவதுன்னா நம்ம முன்னாடியே சொன்னோம், அழகூட்டுவதற்காக. மிஸ்ல உதாரணம் உலைதி, என்னுடைய சிறு குழந்தையே, ஃபி தஸ்கீரி வலதி, என்னுடைய குழந்தையே. அப்ப வலதியை தஸ்கீர் செய்வதிலே உலைதின்னு சொன்ன மாதிரி, குழந்தைனாவே சின்னது, அப்போ உலைதின்னு சொல்றது எதுக்கு? இன்னும் கொஞ்சம் அழகா காட்டுறதுக்காக. சரியா? வேற ஒண்ணுமே இல்லை. சின்ன குழந்தையே சின்னதுதான், அதனால உலைதி சின்னன்ற அர்த்தம் இல்லை. சின்ன குழந்தைன்னு சொன்னா அது எங்க போயிரும்? ஃபர்ஸ்ட் இதுலயே போயிரும்னா சிகரி மதலூலிகளே. அப்ப இது என்னதுக்கு? என்னுடைய குழந்தையே கொஞ்சம் பாசத்துல நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பாசத்துல சொல்றது. சரியா? அவுலி தஹ்வீலி, அல்லது அச்சுறுத்துவதற்காக. ஒரு விஷயம் என்னது ரொம்ப பயங்கரமா இருக்குன்னு ஒரு விஷயத்த அச்சுறுத்துறதுக்கு ஃபைல் வசனா கொண்டு வராங்க. மிஸ்ல உதாரணம் நுகைபத்துன் லித்தலாலதி அலா ஐதமின் நிகபதி. நுகைபான்பாங்க பெருந்துயரம்னு அர்த்தம். பயங்க ஆஹ் பெருந்துயரம் பயங்கரமான துயர் துயரம். இதெல்லாம் அறிவிப்பதற்காக அலா ஐதமி நிகபதி. இப்ப துயரம் மகத் என்ன பெருமையா என்னது பெரிதாக இருப்பதின் மீது அறிவிப்பதற்காக. சரியா? அப்ப பயங்கரமான துயரம் என்பதை காட்டுவதற்காக என்னன்னு சொல்றது? நுகைபா என்று சொல்வது. சரியா?
அடுத்து பாருங்க, கைஃப துஸகிருல் இஸ்ம சுலாசியில் உசூலி இதா ஹுதிம பி அலிஃபி தஅனீஸின் மக்சூரதி. எப்படி நீ தஸ்கீர் செய்வாய் அசல்கள் மூன்றெழுத்து உள்ள ஒரு இஸ்மை எப்படி நீ தஸ்கீர் செய்வாய்? இதா ஹுதிம பி அலிஃபி தஅனீஸின் மக்சூரதி, பெண்பாலின் மக்சூரான அலிஃபை கொண்டு முடிக்கப்பட்டால் ஒரு அசல்கள் அசல் எழுத்துக்கள் மூன்று எழுத்து இருக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லி எப்படி நீ தஸ்கீர் செய்வாய்? நம்ம இது பாடத்துல படிச்சோம்ல, மூணு எழுத்து அசலா இருந்து அதுக்கு மேல தனீசுடைய அலிஃப் சேர்ந்தா அதுக்கு ஃபுஐல் அந்த வசன் தானே சொல்றாங்க பாருங்க. யுஆமலு முஆமலத்த சுலாசி இந்த தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்தில் மூன்றெழுத்தை சார்ந்ததற்கு என்ன அமல் செய்வோமோ அந்த அமல் செய்யப்படும். எதுக்கு? அசல்கள் மூணு எழுத்து சார்ந்து தனீசுடைய மக்சூரான அலிஃபை இணைக்கப்பட்ட அந்த இஸ்முக்கு அமல் செய்யப்படும். தஸ்கீரின் சமயத்தில் மூன்றெழுத்துக்கு என்ன அமலோ அந்த அமல் செய்யப்படும். சரியா? அப்ப மூணு எழுத்துக்கு என்ன வசனு? ஃபுஐல் வசனு. அதே வசன் தான் இதுக்கும் கொடுப்போம் அப்படின்னு அர்த்தம். பாருங்க, அதுக்கு உதாரணம் சொல்றாங்க. தக்கூலு நீ கூறுவாய், ஃபி சல்மா, சல்மாவிலே நீ கூறுவாய், சுலைமா, சுலைமா என்று கூறுவாய். சல்மானா இது பெண்ணுடைய பெயர். இது வந்து சுலைமானா சின்ன சுலைமா. இது நம்ம அத்தாவை கூப்பிட்டு அவங்க பேரை சொல்லிட்டு அபூபக்கர்னா அவங்க குழந்தைய சின்ன அபூபக்கர் சொல்றோம்ல, அந்த மாதிரிதான். சரியா? இப்ப சுலைமா, இப்ப பாருங்க ஃபுஐல் வசன்ல கொண்டு வந்திருக்கோம். சுலை சல்மா. அப்ப நாலு எழுத்து, ஆனா என்ன வசன்ல கொண்டு வந்திருக்கோம்? ஆஹ் மூணு எழுத்துடைய வசனால ஃபுஐல் வசன்ல கொண்டு வந்திருக்கோம். இதே நாலு எழுத்துக்கு ஃபுஐல் வசன்னா சுலைமீன் வந்திருக்கணும். ஃபுஐல் சுலைமீன் அந்த வசன்ல கொண்டு வரல. நாலு எழுத்து வசன்ல நாலு எழுத்து ஃபுஐல் மூணு எழுத்துக்குரிய தஸ்கீருடைய சீகாவான ஃபுஐல் வசனில் தான் கொண்டு வந்தோம். காரணம் கடைசியில தனீஸோடைய மக்சூரான அலிஃப் சேர்ந்திருக்கு, அதான். சரி, அடுத்து பாருங்க. கைஃப துஸகிருஹு இதா ஹுதிம பி அலிஃபி தஅனீஸில் மம்தூததி. அதை அந்த இஸ்மை, அந்த இஸ்ம்னா அசல்கள் மூணு எழுத்து இருக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லை எப்படி நீ தஸ்கீர் ஆக்குவாய்? இதா ஹுதிம பி அலிஃபி தஅனீஸில் மம்தூததி, தஅனீஸுடைய மம்தூதான அலிஃபை கொண்டு முடிக்கப்பட்டால் எப்படி தஸ்கீர் ஆக்குவாய்? மேல அதே தான், மேல சொன்ன அதே விஷயம்தான். ஏன்னா நாம நாலு நிலைமைகள் படிச்சோம். தனீஸோடைய மக்சூரான அலிஃபோ மம்தூதான அலிஃபோ, அதே போல அலிஃப்னும் ஜாயிதாவானாலோ, அதே போல அஃஆல் வசன்ல வந்தாலோ என்னதான் எப்பவுமே அதை ஃபுஐல் வசன்ல கொண்டு வரணும். அதான் இங்க சொல்றாங்க பாருங்க, யுஆமலு யுஆமலு முஆமலத்த சுலாசியி இந்த தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்தில் மூன்றெழுத்து சார்ந்த வார்த்தைக்கு என்ன அமலோ அந்த அமல் செய்யப்படும். எதுக்கு? இந்த தாம் மம்துதான அலிஃபை கொண்டு முடிக்கப்பட்டாலும் அதே அமல் தான் செய்யப்படும். தக்கூலு நீ கூறுவாய், ஃபி ஹம்ரா, ஃபி ஹம்ரா, ஹம்ராவிலே நீ கூறுவாய் ஹுமைரா, ஹுமைரா உ என்று கூறுவாய். ஹம்ரானா செக்கச் சிவந்த பெண், ஹுமைரானா செக்கச் சிவந்த சின்ன பெண். சரி, அப்ப பாருங்க, தனீஸ் தானே இது, தனீசுடைய மகம் மம்து தானே அலிஃப் சேர்ந்திருக்கு. ஹம்சா இருந்து அதுக்கு முன்னாடி ஜாயிதாவான அலிஃப் இருந்தா த மம்து தானே அலிஃப்ல. அப்ப இது சேர்ந்துட்டா இதுக்கு ஆஹ் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு எழுத்து இருக்கு. அப்ப அஞ்சு எழுத்தா இருந்தாலும் இந்த ஹம்சா அலிஃப்ன்றது எக்ஸ்ட்ரா தனீஸுடைய மம்துதான் அலிஃப். எனவே இந்த மூணுக்கு ஃபுஐல், இது மூணு எழுத்து வந்துருச்சு, மூணு எழுத்துக்கு ஃபுஐல் வசன் பிடிச்சிருக்கோம், அந்த ஃபுஐல் வசன் தான் கொடுக்கணும். அடுத்து பாருங்க, கைஃப துஸகிருஹு, அதை எப்படி அந்த அசல்கள் மூணு எழுத்து, அசல்கள் மூணு எழுத்து உள்ள ஒரு பெயர் சொல்லுக்கு எப்படி நீ தஸ்கீர் எடுப்பாய்? இதா ஹுத்திம பி அலிஃபின் வ நூனின் ஜாயிதத்தைனி, அதிகப்படியான அலிஃப் நூனை கொண்டு முடிக்கப்பட்டால் எப்படி நீ தஸ்கீர் எடுப்பாய்? அவு கான ஜம்அ தக்சீரின், அவு கான ஜம்உ தக்சீரின் அலா வஸ்னி அஃஆலின், அல்லது ஜம்மு தக்சீராக இருந்தால் அலா வஸ்னி அஃஆலின், அஃஆலுடைய வஸ்னின் பிரகாரம். அப்ப கைஃப துஸகிருஹு, அந்த மூணு எழுத்து அசலாக இருப்பது எப்படி தஸ்கீர தஸ்கீர் ஆக்குவாய்? அதை இதோட சேர்க்கணும். சரியா? இதா கான, அந்த மூணு எழுத்து அசலாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை ஆகியிருந்தால் ஜம்அ தக்சீரின், ஜம்மு தக்சீராக ஆகியிருந்தால் அலா வஸ்னி அஃஆலின், அஃஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் ஜம்மு தக்சீராக அந்த அசல் மூணு எழுத்து உள்ள ஒரு வார்த்தை ஆகியிருந்தால் அதிகப்படியான நூன் அல்ல இன்னும் அலிஃபை கொண்டு முடிக்கப்பட்டதாக ஆகியிருந்தால் எப்படி அந்த மூணு எழுத்து அசலாக இருப்பதற்கு ஒரு வார்த்தைக்கு நீ தஸ்கீர் எடுப்பாய்? இதே மேல சொன்ன ரெண்டு சட்டம் தான். சரி, அப்ப யுஆமலு முஆமலத்த சுலாசி இந்த தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்தில் மூணு எழுத்துக்கு என்ன அமல் செய்யப்படுமோ அதே அமல் அமல் செய்யப்படும். மூணு எழுத்துக்கு என்ன ஃபுஐல் வஸ்ன், அதே தான் இதுக்கும். தகூலு நீ கூறுவாய், ஃபி அத்துஷான, அத்துஷானவிலே நீ கூறுவாய், உதைஷானுன், உதைஷானுன் என்று கூறுவாய். இப்ப அத்துஷானா தாகித்திருப்பவன், உதைஷானா தாகித்திருக்கக்கூடிய சிறுவன். சரியா? அப்ப பாருங்க, இந்த அலிஃப் நூன் அதிகம், மூணு எழுத்து அசல், ஐன் தாஷீன். ஆஹ் அப்ப அதுக்கு ஃபுஐல் வசனை கொண்டு வந்து அந்த அலிஃப் நூனை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். உதைஷ், அதுக்கப்புறமா அலிஃப் நூன். வதகூலு ஃபி அஅமாலின், அஅமால் என்பதிலே நீ கூறுவாய், ஐமாலுன், ஐமாலுன் என்று கூறுவாய். அஅமால்னா அமல்கள், பன்மை, வேலைகள்.
உஐமாலுன்னா சிறு வேலைகள்னு அர்த்தம். சரியா? அப்ப இங்க பாருங்க, அஃஆல் வசன்ல வந்திருக்கா, ஜம்மு தக்சீரா வந்திருக்கா. அப்ப என்ன செய்யணும்? இதை மூ அலிஃப்லாம விட்டுட்டு உஐம் மாத்திட்டு அலிஃப்லாம் மறுபடியும் சேர்த்துக்கணும். உஐம் அலிஃப்லாம். சரியா? அடுத்து பாருங்க, இதெல்லாம் நம்ம பாடத்திலேயே இதே உதாரணத்தை வச்சுதான் மேல பாடத்திலேயே சொன்னாங்க, அதே தான் நம்ம எழுதியிருக்கோம். அங்கேயே ஒவ்வொரு உமைராவும் மேலேயே வந்துருச்சு பாடத்துல. அதுஷான் உத்தேஷான் எல்லாம் உமைமால் எல்லாம் மேல வந்ததே தான் திருப்பியும் கொண்டு வந்திருக்காங்க. இதை நம்ம ஒரு உதவி படிக்கணும், அதனாலதான் என்ன செய்யறோம், அடுத்தடுத்து நம்ம போய் கொண்டே இருக்கின்றோம். சரியா? இதா வகஅத் தாஉ தஅனீசி ஹாமிசத்தன் ஃபில் இஸ்மி, ஒரு பெயர் சொல்லில் ஐந்தாவதாக தனீஸ் பெண்பாலுடைய தா நிகழ்ந்தால் ஃபஅலா ஐயி சீகத்தின் யுசக் யுசக்கரு ஹாதல் இஸ்மு, இந்த பெயர் சொல் எந்த சீகாவின் பிரகாரம் தஸ்கீராக்கப்படும், வலிம எதற்காக இந்த சீகாவில் தஸ்கீராக்கப்பட்டது என்ற காரணம் சொல்ல வேண்டும். தனிசுடைய தா ஐந்தாவது எழுத்தாக வந்தா எந்த சீகாவில் அது தஸ்கீராக்கப்படும், வலிம எதற்காக அந்த சீகாவில் அந்த தஸ்கீராக்கப்பட்டது காரணம் சொல்லணும். சரியா? யுசகரு தஸ்கீராக்கப்படும் அலா சீகத்தி ஃபுஐஇல் ஃபுஐலின் ஃபுஐல் என்ற சீகாவின் பிரகாரம் தஸ்கீராக்கப்படும். ஃபயுசகரு தஸ்கீரர் ருபாஇ, நான்கிலத்தை சார்ந்த வார்த்தையின் தஸ்கீராக அந்த வார்த்தை தஸ்கீராக்கப்படும். எந்த வார்த்தை? ஐந்தாவது எழுத்து தனிசுடைய தாவாக வந்த ஒரு இஸ்மு நான்கு எழுத்தை சார்ந்த ஒரு தஸ்கீராக தஸ்கீராக்கப்படும். அது இப்ப அஞ்சு எழுத்து, அப்ப ஏன் நான்கு எழுத்துடைய தஸ்கீர் கொடுக்கிறோம் ஃபுஐல் வஸ்னு? காரணம் கடைசியில தனிசுடைய தா ஐந்தாவதாக வந்தால் ஃபுஐல் வஸ்ன் தான் கொடுக்கணும்னு பாடத்துல படிச்சோம்ல, அதான் சொல்றாங்க. ஒத்து அத்து தாஉ முன்ஃபசிலத்தன், தா அந்த தனிசுடைய தா எண்ணப்படும், முன்ஃபசிலத்தன் தனித்திருப்பதாக எண்ணப்படும். தகூலு நீ கூறுவாய், ஃபி கந்தரத்தின் கந்தராவிலே நீ கூறுவாய், குனை தீரத்துன் ஃபுஐல் குனை திரு குனை திரத்துன் என்று நீ என்ன செய்வாய் சொல்வாய். கந்தரனா பாலம், கனை தரா குனை திரானா சிறு பாலம். அப்ப பாருங்க இங்க என்ன வந்துச்சு? கந்தராவா? இப்ப கந்தராக்கு குனை தீரா. அப்ப இந்த தனியா முன்ஃபசிலா தனியா தனித்திருப்பதாக பிரிந்திருப்பதாக கருதிட்டு, அது பிரிந்திருந்தா நாலு எழுத்து தானே, நாலு எழுத்துடைய வசனான ஃபுஐல் கொடுத்துட்டு மறுபடியும் அந்த பிரிந்ததை மறுபடியும் பிரிச்சு தாவை சேர்த்து த கடைசியில கொண்டு வந்துடணும். சரியா? அடுத்து பாருங்க, இதா வகஅத் யா உல் நசபி அவு அலிஃபு தஅனீஸில் மம்தூதி. ஆஹ் அப்ப மம்தூதத்தின் வரணும். சரியா? அப்ப என்னது நிகழ்ந்தால், ஏன்னா த மம்தூதத்தி என்பது இதனுடைய அலிஃபுடைய சீகா, அலிஃபுக்கு சிஃபத்து. சரியா? மேலெல்லாம் அப்படிதான் கொடுத்தாங்க. அப்ப பாருங்க, இதா வகஅத் யா உன் நசபி, நசபுடைய யா நிகழ்ந்தால், அவ் அல்லது அலிஃபு தஅனீஸில் மம்தூதத்து, தஅனீஸுடைய மம்தூதான அலிஃப். சரியா? பெண்பாலின் மம்தூதான அலிஃப் நிகழ்ந்தால், அவில் அலிஃபு வன் நூனு ஜாயித தானி, அதிகப்படியான அலிஃப் நூ அலிஃப் நூன் நிகழ்ந்தால், ஃபி இஸ்மின் ஒரு பெயர் சொல்லிலே, பஅத அர்பஅத்தி அஹ்ருஃபின் நான்கு எழுத்துக்கு பிறகு உள்ள ஒரு பிறகு ஒரு பெயர் சொல்லிலே என்னது நசபுடைய யா, அதே போல தனீசுடைய மம்தூதான அலிஃபு அதிகப்படியான அலிஃப் நூன் நிகழ்ந்தால், ஃபகைஃப துஸகிரு ஹாதல் இஸ்ம, இந்த பெயர் சொல்லி எப்படி நீ தஸ்கீராக்குவாய்? அப்ப நம்ம சொன்னோம், இதெல்லாம் நுழைஞ்சா முன்ஃபசிலா தனியா கவனிச்சுட்டு அந்த நாலு அசல் எழுத்துக்கு எப்பவுமே ஃபுஐல் வசன்ல எடுத்துட்டு மறுபடியும் இந்த நாலு இந்த எக்ஸ்ட்ராவை மறுபடியும் சேர்த்துக்கணும். இதெல்லாம் எக்ஸ்ட்ராஸ் தானே, அந்த எக்ஸ்ட்ராவை தூக்கிட்டு ஃபுஐல் வசன் நான்கு எழுத்துக்குரிய தஸ்கீர் வசன் ஃபுஐல் வசன்ல மாத்திட்டு மறுபடியும் இந்த இதை என்ன செஞ்சுக்கணும், சேர்த்துக்கணும். பாருங்க, யுஆமலு இந்த பெயர் சொல் ஹாதலிஸ் இந்த பெயர் சொல் அமல் செய்யப்படும். அமல தர்ருபாஇ இந்த தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்தில் நான்கு எழுத்தை சார்ந்த வார்த்தைக்கு என்ன அமல் செய்யப்படுமோ அந்த அமல் செய்யப்படும் ஒன்றை இந்த இஸ்முக்கு அமல் செய்யப்படும். தக்கூலு நீ கூறுவாய், ஃபி ஜாஃபரி, ஜாஃபர் இலே நீ கூறுவாய். நசபுடையான சார்ந்தவன் என்று அர்த்தம் கொடுக்கும். ஜாஃபர் என்றால் நகரம், ஒரு நகரத்தின் பெயர். இப்ப ஜாஃபரின்னு சொல்லும் பொழுது என்னது ஆஹ் என்னது ஜாஃபர் நாட்டை சார்ந்தவன். இப்ப நம்ம அரபின்னு சொல்றோம்ல, ஒரு அரபி மனிதனுக்கு அரபி என்பார்கள். அரப் என்றால் மொழி, அந்த நாட்டை குறிக்கும். அதே போல அரபின்னு சொல்லும் போது அரபை சார்ந்தவன், அரபி மொழி சார்ந்தவன் அப்படின்னு. சரியா? இந்த யாவை சேர்த்துட்டு அதை சார்ந்தவன் குறிக்கும். அந்த யா தான் இந்த நசபுடைய யான்பாங்க. சரியா? இப்ப அரபி மொழியை சார்ந்தவன், அதே போல ஜாஃபரி நகரத்தை சார்ந்தவன். அந்த ஜாஃபரி என்பதிலே நீ கூறுவாய். அர்பஆ என்பதிலே நீ கூறி கூறுவாய். ஜாஃபரான என்பதிலே நீ கூறுவாய். அப்ப அர்பஆ சரியா? இப்ப இது அர்பிஆன்னு வரணும், அர்பஆன்னு போட்டிருக்கு. அதாவது புதன்கிழமைன்னு சொன்னோம்ல. இப்ப அப்ப இதுக்கு என்ன அர்பஆ புதன்கிழமை, ஜாஃபரி ஜாஃபர் நாட்டை சார்ந்தவன், ஜாஃபரான்னா குங்குமப்பூ. இதெல்லாம் நீ கூறுவாய். ஜுஐஃபிரியு, ஜுஐஃபிரினா ஜாஃபர் நாட்டை சார்ந்த சிறுவன். அடுத்து உரைபிஆ அப்படின்னா புதன்கிழமை, சின்ன புதன்கிழமை, காலம் குறைவாக இருக்கக்கூடிய புதன்கிழமை. சரியா? ஜுஐஃபைரானு அதே போல சிறிய குங்குமப்பூ என்று நீ கூறுவாய். இப்ப பாருங்க, யாவை தூக்கிட்டு ஜுஐஃபிர், அதே போல இங்க அலிஃப் ஹம்சாவை தூக்கிட்டு உரைபி அப்படின்னு மாத்திட்டோமா. அதுக்கப்புறமா நீ அலிஃப் நூனை தூக்கிட்டு ஜுஐஃபிர், அதுக்கப்புறமா மறுபடியும் இந்த அலிஃப் நூனை சேர்த்துக்கிட்டோம், அந்த அலிஃப் ஹம்சாவை சேர்த்துக்கிட்டோம், யாவை சேர்த்துக்கிட்டோம். இந்த மாதிரி தான் செய்யணும். சரியா? இதே வார்த்தையை தான் பாடத்திலையும் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து மீதமுள்ள கேள்வி பதில்களை அடுத்த பாடத்தில் காண்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.